டாஸ்கே முடிஞ்சிருச்சு. வியானாக்கு இன்னும் வயித்தெரிச்சல் தாங்க முடியல. சாண்ட்ரா வந்து அவங்க பிளானில் சக்சீட் பண்ணிட்டாங்களே, அதாவது வாட்டர்மெலன் திவாகரை வந்து மாற்றணும்னு சொல்லி அந்த இதில் மாற்றிட்டாங்களே அப்படிங்கிறத வந்து சாண்ட்ரா வியானாவால் தாங்கிக்கவே முடியல. வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் கிட்டே புலம்பிட்டே இருக்காங்க. பக்கத்தில் அமித் பார்கவும் இருக்கார். அப்போ வந்து இருந்தாலும் அப்படி பண்ணிட்டாளே அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை திவ்யா வந்து நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் சொல்கிறாரு. அது என்ன திவ்யா திவ்யான்னு எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு திவ்யா தான் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வியானாவும் அமித்தும் அடிக்க போகிறாங்க. அமித் சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு பார்க்குறதெல்லாம் வெளியில் போய் வச்சுக்கோங்க, இங்கே வச்சு திவ்யா திவ்யான்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு திவ்யாவை ரொம்ப பிடிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால அவர் வந்து திவ்யாவை பற்றி காசிப் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. உடனே கொஞ்ச நேரம் திவ்யாவை பற்றி சாண்ட்ரா பற்றியும் வியானா என்னெல்லாமோ காசிப் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு கடைசி சொல்கிறாங்க, ச்சே கடைசியில் என்னையே போய் இப்படி பேச வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விக்ரமும் வந்துட்டு என்னையவே பேச வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களையே இப்படி பேச வச்சுட்டாங்களா, இவங்க டெய்லி சுபிக்ஷா கிட்ட காசிப் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. சுபிக்ஷா கிட்ட ஒன் சைடாக டாமினேட் பண்ணுவாங்க. இவங்க எல்லாம் சொல்லுவாங்க. சுபிக்ஷா திருப்பி ஒரு வார்த்தை சொன்னால் இவங்களுக்கு கோவம் வந்துடும். பட் திடீர்னு வியானாக்கு வந்து ஏதோ அவங்க யாரை பற்றியுமே காசிப் பண்ணாத மாதிரி ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தீங்கன்னா பார்வதி, கமருதீன், அரோரா எல்லோரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இனிமேல் யாராச்சும் நான் கொடுத்துருக்கிற வேலையிலேருந்து ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் திருப்பி அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு கொடுக்கவே கூடாது, உடனே அவங்கள வேலையை விட்டு தூக்கிடணும். இப்போ விக்கல்ஸ் அண்ணா வந்து இன்றைக்கி நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறமா திருப்பி அவர் மேனேஜர் போஸ்ட் அக்செப்ட் பண்ணும்போது பிக் பாஸ் அலோவ் பண்ணலைல. அது மாதிரி எல்லா விஷயத்துலையும் பிக் பாஸ் பண்ணணும். ஏன் அப்போ அப்படி வேலையை விட்டு தூக்கிட்டா அதுக்கப்புறம் திருப்பி பண்ண மாட்டாங்க. இப்போ இன்றைக்கி சாண்ட்ரா பண்ணதுக்கு ரீசன் வந்து என்னானாலும் அவங்களுக்கு திருப்பி அந்த ஷெஃப் போஸ்ட் கிடைக்குங்கிறதுனால தானே பண்ணாங்க. உடனே இப்படி இப்படி நான் பண்ணுறேன் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்கிறவங்கள அதுக்கப்புறம் எக்காரணத்தை கொண்டு அந்த வேலையில் எடுக்கக்கூடாது இனிமேல் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வியானா சொல்கிறாங்க. சொன்ன உடனே பார்வதிக்கு குத்துது. ஏன்னா அவங்க அந்த கியூசி போஸ்ட்லேருந்து ரிசைன் பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணிவிட்டு திருப்பி ஜாயின் பண்ணியிருக்காங்கல்ல, உடனே ஆனால் நான் ரிசைன் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. உடனே வியானாக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. அப்புறமா சொல்கிறாங்க, இல்லை நான் ஜென்ரலாகவே சொல்கிறேன், யாராக இருந்தாலும் போனால் திருப்பி கிடையாது அப்படிங்கிற மாதிரி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரோரா சொல்கிறாங்க, நம்ம நினச்சோம் இது ஒரு ஏதோ ஒரு டாஸ்க்கு அதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு நினச்சோம், பட் இப்போ டாஸ்க்கு கூட இல்லை, டாஸ்கே முடிஞ்சிருச்சு, அப்போ சாண்ட்ரா பண்ணது தப்பு தானேன்னு அரோரா சொல்கிறாங்க. ஸோ அவங்க சைடு அவங்களோட நியாயத்தை சொல்கிறாங்க. உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.